அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையான அணுகுமுறை தேவை. திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உறுதியான அணுகுமுறை தேவை. பணியிட சூழல் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பணியில் தாமதங்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்க துணையிடத்துல அனுசரித்து செல்ல வேண்டும். பயணத்தின் போது பண இழப்புகள் நேரிடலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். கால்வலியால் அவதிப்பட நேரிடலாம். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு உற்சாகமான மகிழ்ச்சிகரமான நாளாக சொல்லப்படுது. பணியில் அதிக வாய்ப்புகள் காணப்படுகிறது. நீங்கள் திருப்தியாக உணர்வீங்க. இன்று கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும் வகையில இருக்கு. உங்களின் கருத்து வேறுபாடு காரணமாக உங்க துணையிடத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிதியை பொறுத்தவரை உங்களுக்கு நிதியில் ஸ்திரத்தன்மை காணக்கூடியதாக இருக்கு. உங்களை வருத்தி கொள்ளாமல் சிறந்த ஆரோக்கியத்தை நீங்க பயன்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நான் இன்றைய நாளை முன்கூட்டியே திட்டமிட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் அதிகமாக இருக்கு. முதுகு மற்றும் மூட்டுகளில் விரைப்புத்தன்மை காணப்படும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. பலன்கள் தாமதமாக கிடைக்கும். அதிகம் எதிர்பார்க்காதீர்கள். பிரார்த்தனையில உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பணிகளை அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் பணிகளை சிறப்பாக நீங்க திட்டமிடுங்கள். உங்கள் மனதில் காணப்படும் பதட்டத்தை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. உங்களை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் மதிப்புமிக்க உடைமைகளை பத்திரமாக வையுங்கள். இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணத்தை கவனமாக சேர்க்க வேண்டியது நல்லது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். இன்று அவ்வளவு சிறப்பான நாளாக அமையாது. உங்கள் வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீங்க. இன்று அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடிய நாள். பணியில் உங்களின் திறமை, உங்களுடைய பொறுமை காணப்படாது. இதனால் தவறுகள் ஏற்படலாம். மனதை நிலைப்படுத்தி பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல கண கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். பண இழப்புகள் காணப்படுகிறது. நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். சிறந்த முறையில பணத்தை நிர்வகிக்க முயற்சி செய்யுங்கள். தொண்டை எரிச்சல் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான நீரை பருக வேண்டும். உடற்பயிற்சி செய்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களின் சொந்த முயற்சி மூலம் உங்களுக்கு வளர்ச்சி காணக்கூடியதாக சொல்லப்படுது. வெற்றி நிச்சயம். பணியிடத்துல பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. கடின உழைப்பு பாராட்டு பெறும் வகையில இருக்கு. உங்கள் பணியின் தரத்தை நீங்க மேம்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் உங்களின் அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமை சிறப்பாக காணப்படுகிறது. பணத்தை சுதந்திரமாக கையாளுவீங்க. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சுறுசுறுப்பான மனநிலையில் காணப்படுவீங்க. மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. சுய வளர்ச்சி பாதையில செல்வீங்க. உங்களிடம் காணப்படும் மாற்றத்தை நீங்க உணர்வீங்க. உங்களிடம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில இருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதற்கு உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கையே காரணம். உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். உங்களின் அனுசரணையான அணுகுமுறை அவரை மகிழ்விக்கும் வகையில இருக்கு. உறவில் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை முன்னேற்றகரமாக இருக்கு. உங்களின் சேமிப்பு அதிகரிக்கும். உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களால் மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள முடியாது. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். பணியில் வெற்றிக்காக மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். எனவே நல்ல சூழ்நிலைகள் பணிகள் நடைபெற திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல குறைந்த நேரத்தை நீங்க செலவு செய்வீங்க. உறவின் மகிழ்ச்சி நிலவ எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பண வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. பணத்தை இன்று முறையாக பயன்படுத்த இயலாது.
ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. சரியான நேரத்துல உணவு உண்ண வேண்டியது நல்லது. அதிகமான நீரை பருக வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறிது சோம்பலுடன் காணப்படுவீங்க. மனதில் குழப்பம் காணப்படும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று முழுவதுமே நீங்க பணியில் மூழ்கி இருப்பீங்க. உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் மனக்குழப்பம் காரணமாக இன்று உங்க துணையிடத்துல உங்கள் நல்ல உறவு காணப்படாததாக சொல்லப்படுது. எனவே குழப்பத்தை தவிர்த்து தெளிவான எண்ணங்களை நீங்க வளர்த்து கொள்ளுங்கள். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். அஜாக்கிரதை காரணமாக பணத்தை நீங்க இழக்க நேரிடலாம். கண்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியின் காணக்கூடிய நாள். இன்றைய செயல்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கு. கடினமான பணிகளை இன்று நீங்கள் எளிதாக செய்வீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் குவிந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. பணிகளை குறித்த நேரத்திற்குள் முன்பே தரமாக முடித்து தருவீங்க. எதிர்பாராத பண வரவுகள் காணப்படும். ஆச்சரியப்படும் வகையில உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாள். உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாள். உங்கள் இலக்குகளை எளிதில் நீங்கள் அடைவீங்க. உங்கள் அணுகுமுறையில வளைந்து கொடுக்கும் போகும் தன்மை காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் விருந்துல கலந்து கொள்வீங்க. அவர்களுடன் வெளியிடங்களுக்கு நீங்க செல்வீங்க. உங்க துணையிடத்துல காதல் உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் பிரியமானவரிடத்துல அன்பு அதிகரிக்கும். பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. பங்கு வர்த்தகத்தின் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய நாள். அதிக ஆற்றலுடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் சொந்த முயற்சி மூலம் இன்று அபாரகரமான வளர்ச்சி காணக்கூடிய நாள். பணியிடத்துல பதவி உயர்வு கிடைக்கலாம். உங்க துணையிடத்துல நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் அணுகுமுறையின் மூலம் அவர் இதயத்தில் இடம் பிடிப்பீங்க. நிதி நிலைமை முன்னேற்றம் காணக்கூடிய நாள். வங்கி இருப்பு நல்ல முறையில இருக்கு. சாதகமான அணுகுமுறை காணக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.